ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்கள் A B D Kakashi. இதுதான் என் ரூமு. நீங்கள் இப்போ தான் பார்க்குறதா இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எதுக்காகனா, பணம் ஜென்ரேட் பண்ணுறது. எல்லாருமே சும்மா இன்ஸ்டாகிராமை திறந்தாலே நீங்கள் மாதம் பத்தாயிரம் போடுங்க, முப்பது மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு அஞ்சு கோடி ரூபா வரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எஸ்டபிள்யூபி போடுங்க, மாதம் மாதம் நீங்கள் இருபதாயிரம் எடுங்க, அப்படி எடுத்தாலும் அடுத்த இருபது வருஷத்துக்கு உங்களுக்கு இன்னொரு ஏழு கோடி ரூபா இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஓகே, எல்லாமே கரெக்டு தான், அதெல்லாம் கண்டிப்பாக வரும். ஆனால் இதில் பிரச்சனை என்னென்னா, எவனால் மாதம் மாதம் இன் இப்போது ஆவரேஜாக ஒரு இந்தியனால் இன்னைக்கு பத்தாயிரம் சேமிக்க முடியும்? யா சேலரி முப்பதாயிரத்துக்கு மேலே வாங்குறவங்க ஒரு பேங்க்கில் ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் இருக்கும், சப்போஸ் சேவ் பண்ணலாம். ஆனால் அது அடுத்தடுத்த மாதத்தில் செலவும் ஆகிடும். ஆனால் நம்மளால் கான்ஸ்டண்ட்டாக நம்மளோட மணியை சேவ் பண்ணவே முடியல. ஒரு மாதம் மாதம் பத்தாயிரம் சேமிக்கணும்னு நினைக்கிறாங்க, ஆனால் மூணாவது மாதத்தில் எப்படியாச்சும் it's happen, செலவு ஆகிடும். ஸோ அப்போ கண்டிப்பாக மாதம் மாதம் பத்தாயிரம் சேமிக்க முடியாது. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேர் சொல்கிறாங்க, மாதம் மாதம் பத்தாயிரம் இருபதாயிரம் சேமிச்சா முப்பது வருஷத்தில் கோடி கோ கோடியில் அள்ளலாம். அள்ளலாம் தான். ஆனால் உங்களோட எல்லா சேவிங்ஸையுமே, அதாவது இந்த மாதம் சேவிங்ஸ் எல்லாத்தையும் மியூச்சுவல் ஃபண்டு போட்டுட்டு அதுக்கு அடுத்த மாதமும் அதே மாதிரி பத்தாயிரம் பத்தாயிரம் கட் ஆகும். மூணாம் மாதத்துல ஏதாச்சும் ஒரு இன்சிடென்ட் பணம் தேவைப்படும், அப்போ என்ன பண்ணுவீங்க? ஸோ அதனால் கரெக்ட் வே என்னென்னா, பத்தாயிரம் போட்டால் கோடியில் வரும், கரெக்டு தான். ஆனால் இன்னைக்கு உங்களால் எவ்வளோ முடியுமோ நீங்கள் உங்கள் சேலரியை மூணாக பிரிங்க. உங்கள் சேலரி, உங்களுக்கு தேவையான செலவு, உங்களுக்கு எமர்ஜென்சி ஃபண்டு, அதை அடுத்து தான் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும். எப்பயுமே இப்படி தான், எமர்ஜென்சி ஃபண்டு தனியாக ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கணும் அக்கௌண்ட்டில். அதை எப்போ அதை யூஸே பண்ணக்கூடாது, எமர்ஜென்சிக்கு மட்டும் தான் அதை எடுக்கணும். நம்ம சேலரி வாங்குகிறோம், செலவு பண்ணுறோம், மீதி எல்லாத்தையுமே சேவிங்ஸில் போகிறது தப்பான விஷயம். சேலரி வாங்குகிறோம், செலவு பண்ணுறோம், நமக்கு தேவையான செலவு, அதுக்கப்புறம் எமர்ஜென்சி ஃபண்டு போக தான் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு லாங் டேர்மில் உங்களுக்கு உதவும். வேணால் நீங்கள் எமர்ஜென்சி ஃபண்டை ஒரு த்ரெஷோல்டு மாதிரி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு லட்சம் வரையும் நான் எமர்ஜென்சி ஃபண்டு இருக்கணும். ரெண்டு லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா அந்த சேவிங்ஸ்லேயே, அதாவது சேவிங்ஸ்லேயே எமர்ஜென்சி ஃபண்டு ரெண்டு லட்சத்துக்கு மேலே போச்சுன்னா அதை நான் சேவிங்ஸ்க்கு மாற்றுவேன். அந்த மாதிரி நீங்கள் ஒரு த்ரெஷோல்டு வச்சுக்கணும். அப்போ தான் உங்களால் கான்ஸ்டண்ட்டாக ஒரு இதை பில்ட் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு தகவல் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இன்ஸ்டாகிராமில் சொல்லுவானுங்க ஆ ஆ ஆன்னு, ஸோ அதெல்லாம் நம்பி ஏமாந்துரு ஏமாந்துட்டீங்க.
அதுக்கப்புறம் நான் இன்னொன்று சொல்ல சொல்லணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். பத்தாயிரம் சேமிக்கலாம். ஆனால் இந்த பத்தாயிரரூபா ச இந்த பத்தாயிரரூபா மியூச்சுவல் ஃபண்டில் சேமிக்கலாம், அது ஒன்று கரெக்டான விஷயந்தான். ஆனால் இதில் என்ன ஒரு பெரிய பிரச்சனை அப்படின்னா, எப்படி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க, பத்தாயிரரூபா ஆட்டோமேட்டிக்காக வராது, ஏதாச்சும் ஒரு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வேணும். உதாரணத்துக்கு சேலரி வாங்கணும், அப்படி இல்லைன்னா பிஸ்னஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களால் அந்த கோடிகளில் முப்பது வருஷத்துக்கு அப்புறம், முப்பது வருஷத்துக்கு அறுபதாயிரத்துக்கு அப்புறம், அறுபது வயசுக்கு அப்புறம், முப்பது அறுபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம், அதாவது எனக்கு அறுபது வயசு ஆகிடும். அப்போ நான் என்ன என்ஜாய் பண்ணுவேன்? எனக்கு இப்போ என்ஜாய் பண்ணணும். அதாவது நான் சேலரி வாங்குறேன், நான் சம்பாதிக்கிறேன், நான் கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணுறேன், நானும் கொஞ்சம் செலவு பண்ணி நானும் கொஞ்சம் என்ஜாயாக இருக்கணும், என்ஜாய்மெண்ட் பண்ணணும். அப்போ தான் அதான ஒரு இது. நானும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி பணத்தை சேர்த்து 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 ஒரு அஞ்சு ஒரு பத்து வருஷத்தில் ஒரு வீடை கட்டி, அதுக்கு பத்து வருஷத்தில் ஒரு நல்ல பணத்தை வச்சு அறுபது வருஷத்தில் நான் மண்டையை போட்டுருவேன். ஸோ அதில் எந்த பயனுமே இல்லை. எப்பயுமே ஒரு சர்க்கிள் இருக்கும். எப்போனா கஷ்டப்படுறவன் படிப்பாங்க, படிக்கிறவன் சம்பாதிப்பான், சம்பாதிக்கிறவன் சேர்த்து வைப்பான். அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் சேர்த்து சேர்த்து வச்ச காசை செலவு பண்ணுவாங்க, அதனால கஷ்டம் வரும், மறுபடியும் கஷ்டத்துலேருந்து ஒருத்தன் படிக்க ஆரம்பிப்பான். இதுதான் ஒரு சைக்கிள். இது ஒரு ஒரு சார்ட் இருக்குது, நான் அதை காட்டுறேன், எனக்கு சரியாக தெரியல, ஞாபகம் இருக்கானா. எப்பயுமே இதுதான் ஒரு சைக்கிள். ஒருத்தன் சம்பாதிப்பான், ஒருத்தன் செலவு பண்ணுவான். இப்போ நம்ம இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே எப்படி சொல்லலாம், நைன்டிஸ் ஒரு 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 ஃபிஃப்டி ஃபிஃப்டி சொல்லலாம். நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாருமே பணத்தை கோடி கோடியாக சேமிக்கணும்னு நினைக்கிறாங்க, சேமிச்சிருவாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவங்களால என்ஜாய் பண்ண முடியுமா லைஃப்பில் கேட்டால் அது கேள்விக்குறி தான். ஸோ சேமிக்கவும் செய்யணும், என்ஜாய்மெண்ட்டும் பண்ணணும். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ என்ன, ஏன்னா நான் வந்து இந்த வீடியோ கண்டென்ட் பண்ணுறது எதுக்கு, ஒரு இன்னொரு இன்கத்தை நான் ஜென்ரேட் பண்ணுறதுக்காக தான். நான் ஆல்ரெடி சம்பாதிக்கிறேன், சேலரி வருது, இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதுலேருந்து கொஞ்சமாக கொஞ்சம் அமௌண்ட் வரும். அதை தவிர்த்தும் நான் எதுக்காக இந்த வீடியோலாம் நான் பண்ணுறேன் அப்படின்னா, மூணாவது சோர்ஸ் வரும்ல, அதுக்காக தான். ஸோ நீங்களுமே இந்த மாதிரி யூடியூப் ஆரம்பிக்கிறதுலாம் ஆரம்பிக்கலாம், தப்பு கிடையாது. நான் எத்தனை வருஷமாக யூடியூப் பண்ணிகிட்டு இருக்கேன், ஆனால் இது வரைக்கும் எனக்கு ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் மேலெல்லாம் நான் போனதே இல்லை. ஒரே சேனல் வச்சுருந்தா அதையும் இழுத்து மூடிட்டாங்க. ஸோ இனிமேல் இந்த இந்த ஃப்ரேமை பார்த்துங்க. இந்த ஃப்ரேமில் நான் என்ன சொல்லுவேன்னா, எப்படி இன்வெஸ்ட் பண்ணுறது, எப்படி தி எப்படி சேவ் பண்ணுறது, அதை மட்டும் தான் சேவ் பண்ண பண்ண போகிறேன். ஆக்சுவலாக நான் வந்து ஒரு காமன் மேன், என்கிட்ட வந்து பல கோடிகள் இல்லை. நான் சம்பாதிக்கிற காசை வச்சு தான் நான் சேமிக்க போகிறேன். அடிஷ்னலாக யாருமே எனக்கு வந்து இந்த மேன் ஒரு கோடி வச்சுக்க, இன்வெஸ்ட் பண்ணு, என்ஜாய் பண்ணு அப்படிலாம் யாருமே சொல்லலை. நான் என்ன சேலரி வாங்குறேனோ, நான் என்ன செலவு பண்ணுறேனோ, எதை எமர்ஜென்சி ஃபண்டாக நான் லாக் பண்ணுறேனோ, அதை தவிர்த்து தான் நான் சேவிங்ஸ் பண்ணுவேன். ஸோ அதை தான் நான் டெய்லிக்குமே உங்களுக்கு காட்டுவேன். ஓகே, ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எனக்கு எடிட் பண்ணலாம் தெரியும். இந்த டக்கு டக்குன்னு இமேஜ்லாம் வரும்ல, இங்கே ஒரு ஐம்பது கோடி, இங்கே ஒரு நூறு கோடி காட்டுறதுக்கு எனக்கு எடிட் பண்ணலாம் நல்லா தெரியும். என்னோட ப்ரீவியஸ் வீடியோவில் பாருங்கள், நல்லா எடிட் பண்ணுவேன். ஆனால் இப்போ பிரச்சனை என்னென்னா எனக்கு டைம் இல்லை எடிட் பண்ண. அதனால நானும் மதன் கோரி மாதிரி மொத்தமாக பேசி மொத்தமாக அப்லோட் பண்ணிவிடுவேன். ஏதாச்சும் நான் பேசும்போது தப்பாக பேசுனா அதை மட்டும் கட் பண்ணி தூக்கிடுவேன். ஆனால் நானும் மதன் கோரி மாதிரி ஃபுல் வீடியோ தான் பேச போகிறேன். ஓகே, இதுதான் சேனலோட ஒரு இன்ட்ரோன்னு கூட சொல்லலாம். இனிமே தான் இனிமே தான் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா எப்படி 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 நானும் ஒரு ஃபினா எனக்கு ஆசை என்னென்னா, நான் அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கேன். அக்கௌண்ட்ஸில் சிஎம்ஏ படித்து முடிச்சிட்டேன். எனக்கு என்ன ஆசைன்னா, நான் அக்கௌண்ட்ஸ் படிச்சிருக்கேன். சிஎம்ஏல ஒன்று ஒரு குரூப் இருக்குது, நான் அது ஒன்று எக்ஸாம் எழுதுறேன், அதுக்குள்ளே நான் வேலைக்கு வந்துட்டேன். எனக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஹெட்டாக மாறணும், ஒரு ஃபினான்ஷியல் ஒரு எப்படி சொல்லலாம், ஒரு கன்சல்டன்ட் ஆகணும் தான் ஆசை. ஷேர் மார்க்கெட் கன்சல்டன்ட் ஆகணும் தான் ஆசை. அதுக்காக நிறையா படித்தேன். எனக்கு இந்த ஷேர் மார்க்கெட் கனவே எங்கே வந்துச்சுன்னா, நான் சிஎம்ஏ படிக்கும் போது தான் வந்துச்சு. அங்கே இதை பற்றி சப்ஜெக்டே இருக்குது, நான் அதை வந்து படிச்சிருக்கேன், நல்லா தெரியும். ஸோ அதுக்கப்புறம் தான் ஷேர் மார்க்கெட்டில் எனக்கும் எப்படி தெரியும், நானும் பல யூடியூப்பில் பார்த்து எப்படி வாங்கணும், எப்படி விற்கணும், எப்படி மார்க்கெட் போகுது, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் என்ன, ஷே ஷேர் மார்க்கெட் என்ன, எஸ்ஐபினா எஸ்டபிள்யூபினா என்ன, என்ஏவினா என்ன, வேறு என்ன இருக்குது, ஏ என்பி என்பிஎஸ்னா என்ன, இது பாண்டுனா என்ன, செக்யூரிட்டி பாண்டுனா என்ன, ட்ரெஷரி பாண்டுனா என்ன, டெப்ட் பாண்டுனா என்ன, வேறு எக்கச்சக்க டேம் இருக்குது. ஸோ இன்னொன்று ஒரு வீடியோ நான் மேக் பண்ணிட்டுருக்கேன். அது வந்து இந்த வருஷத்தோட கடைசியில் தான் வரும். அந்த வீடியோவில் உங்களுக்கு தெரியும் ஒரு காமன் மேனாக என்னால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுது. நான் இப்போ கரண்ட்டாக யூஏஇயில் இருக்கேன். ஓகே, ஸோ என்னோடய செலவு நான் வந்து என்னோட எப்படி சொல்லலாம், ஸோ மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி கண்டென்ட்டை உங்களால் ரெகுலராக பார்க்க முடியும். ஓகே, இப்போயே ஆஃபீஸுக்கு டைம் ஆகுது தான், எட்டு நாற்பத்தி ஏழு, ஒம்பது மணிக்கு நான் இங்கேருந்து கிளம்பணும். ஸோ இவ்வளோ தான் விஷயம். ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேர் நல்லா படிச்சுட்டு நல்ல பொசிஷனில் இருப்பீங்க. சில பேர் படிச்சுட்டு இருப்பீங்க, சில பேர் படிக்காமல் இருப்பீங்க. மூணு பேருக்காக தான் இந்த வீடியோ. நல்லா படிக்கிறவங்க எப்பயுமே நல்ல ஒயிட் காலர் ஜாப், நல்ல பே வாங்குவாங்க. ஸோ படிச்சுட்டு இருக்கவங்க உங்கள் அம்மா அப்பா காசு கொடுக்குறத கொஞ்சமாக நீங்கள் சேவ் பண்ணுங்கள். ஏன் சின்ன வயசில் எனக்கு எனக்கு ஒரு சார் இருக்கார், கண்ணன் சார்னு. அவர் தான் முத முத ஆர்டி, ஆர்டினா உங்களுக்கு தெரியும், ஆர்டியை சேர்த்து விட்டார். எப்போ நான் ஆறாவது படிக்கும் போது. அப்போ மாதம் மாதம் நூறுரூவா ஐநூறுரூவா, அப்போயே அது ஐநூறுரூவா பெருசு தான். எங்கள் அம்மா ஐநூறு ஐநூறுரூவா சேமிக்க சொன்னாங்க. வருஷத்தோட முடிவிலே கிட்டத்தட்ட ஆறாயிரம் வந்துச்சு. இப்போ அவ்வளோ சேர்த்துருக்கே. அதை வந்து நான் எடுக்கவே இல்லை. ஆறாவதுலேருந்து கிட்டத்தட்ட பன்னெண்டாவது வரையும் வச்சுருந்தேன். பன்னெண்டாவது பதினொன்றாவது சம்திங் அதுக்குள்ளே நான் எடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். அஞ்சு வருஷம் வரையும் ஹோல்ட் பண்ண சொன்னாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா அம்மா அப்பாட்ட காசை வாங்கி கொஞ்சமாக சே சேமிச்சு வைங்க.
யா ஏன் நிறைய நிறைய டைவர்சிட்டி, நிறைய டீவியேஷன்லாம் இங்கே இருக்குது. ஸோ காசு சேர்ந்தாலே டக்குன்னு ஏதாச்சும் வாங்க தோணும். ஏன்னா இப்போ விலைவாசி அப்படி தான் இருக்குது. டக்குன்னு ஒரு ஐஃபோன் வாங்க தோணும், டக்குன்னு ஒரு கேமரா வாங்க தோணும். ஏன் நான் இதெல்லாம் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தாண்டி இங்கே வந்துட்டேன். ஸோ சேவிங்ஸ் தான். அதுக்கப்புறம் படிக்காதவங்க, என்னோடய எய்மே எப்படின்னா, படித்தவங்களுக்கு ஷேர் மார்க்கெட் பற்றி தெரியும், பணத்தை சேவ் பண்ணுறது தெரியும். படிக்கிற பசங்களுக்கும் ஒரு நாலேஜ் இருக்குது. படிக்காமவும் இருப்பாங்கள்ல சில பேர், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ அவங்களுக்கும் ஒரு புரிதல் வேணும். ஏன்னா இன்ஃப்ளேஷனை பற்றி எப்படி சொல்லலாம், கண்டிப்பாக அவங்க சேலரியை பற்றி பேசும்போது சொல்கிறேன், இந்தியாவில் கரெக்டான சேலரி கொடுக்குறாங்களா, கரெக்டாக ஹைக்கு வருதா? ஏன்னா ஆஸ் பர் இந்தியா ரூல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது இது இன்ஃப்ளேஷன் ரேட்டு வருஷம் வருஷம் ஒரு four to six percentage inflation rate மாறிக்கிட்டே இருக்குது. அப்படியா இருக்கா, மாதம் வருஷம் வருஷமுமே சேலரி ஹைக்கு ஏற்றணும். ஆனால் அதே சேலரி தானே. நான் படிக்கும் போது எனக்கு முன்னால் basic salary I think eight thousand தான் இருந்துச்சு ஆஸ் பர் லா. அதுக்கப்புறம் நான் படிச்சுட்டு இருக்கும் போது லா வந்து பன்னெண்டாயிரம் தான் பேசிக் சேலரி, பத்தாயிரம் சம்திங் பன்னெண்டாயிரம் அந்த பேசிக் சேலரி லா புக்கில் இருக்குது, நான் படித்த சிஎம் புக்கில். அதுக்கப்புறம் நான் படித்து முடிச்சு அஞ்சு வருஷம் ஆகுது, இப்போ எவ்வளோ பேசிக் சேலரின்னு தெரில. ஆனால் அது கொடுக்குறாங்களா, வருஷம் வருஷம் ஏற்றுறாங்களான்னு கேட்டால் டவுட்டு தான். சில கம்பெனி ஏற்றும், சில கம்பெனி ஏற்றாது. ஸோ அதனால தான் அந்த அந்த இன்ஃப்ளேஷன் ரேட்டை நம்மளால் பூர்த்தி பண்ணவே முடியாது. ஸோ அதை பூர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி சேவிங்ஸ்க்கு சேவிங்ஸ் மெத்தடு. ஓகே, ஸோ ரொம்ப நேரம் பேசியிருப்பேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை அடுத்த சந்திக்கிறேன். பாய், டாடா.